ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து DV Sambre அப்படிங்கிறவர் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியோட கண்டினியூவேஷனை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சாம்ப்ரே அவர்கள் வந்து 1918ஆம் ஆண்டு ஸ்ரீ சாய்பாபாவோட தரிசனத்திற்கு போனாராம். அதாவது பாபாவோட மகா சமாதி நேர்றதுக்கு சில நாட்கள் முன்னாடி தான் இவர் வந்து தரிசனத்துக்கு போயிருக்காரு. ஆனால் பாபா கிட்ட இருந்து இவர் வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாபாவோட அனுமதி பெறும்போது கூட பாபா வந்து விரைவிலேயே மகா சமாதி அடைஞ்சிட போறார் அப்படிங்கிறதுக்கான எந்த அறிகுறியுமே இவங்களுக்கு தென்படவே இல்லையா. இவர் போயிட்டு பாபா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க போனப்ப பாபா சொன்னாராம், நீ பாம்பேல இருந்து தான் வர இல்லையா, நான் பேசுறது எல்லாம் உனக்கு அங்கே கேட்கும், நீ பேசுறது எல்லாம் நான் இங்கே கேட்டுட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். ரொம்ப தயக்கத்தோட தான் இவருக்கு வந்து அனுமதி கொடுத்தாராம் பாபா. ஆனால் அந்த தயக்கத்தோட காரணம் என்னன்னு இவங்களுக்கு அப்போ தெரியல. பாபாவுக்கு கண்டிப்பாக தெரியும் தான் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பூத உடலை நீக்க போறேன் அப்படிங்கிறது. அப்புறம் இவங்களுக்கு வந்து பாபா அனுமதி கொடுக்கறதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. ஸோ அன்னைக்கு சாயங்காலம் இவங்க வந்து அங்கேருந்து கிளம்பும்போது நினச்சாங்களாம், இப்போ நம்ம இங்கேருந்து கோப்பர்கான் போயிட்டு கோப்பர்கான்லேருந்து மன்மாட் போயிட்டு மன்மாட்லேருந்து பாம்பே போகிறதுக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு 7 அல்லது 8 மணிக்குள்ளே நம்ம ரீச் ஆகிடுவோம் அப்படின்னு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கும் பொழுது ஸ்ரீ சாய்பாபா சொன்னாராம், நீங்கள் வந்து நாளைக்கு மத்தியானம் வந்து பாம்பே ரீச் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதோட அர்த்தம் இவங்களுக்கு அப்போ புரியவே இல்லை. இவங்க வந்து ட்ரெயினில் கோப்பர்கான்லேருந்து மன்மாடு வந்துட்டாங்க. மன்மாடு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, மன்மாட்லேருந்து பாம்பேக்கு போகிற ட்ரெயினில் வந்து அந்த என்ஜினில் ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்கு. என்ஜின் ப்ராப்ளம் இருந்ததுனால சில மணி நேரம், அதாவது 3 அல்லது 4 ஹவர்ஸ் வந்து ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகலை. ஒரு வழியாக இவங்க பாம்பே போய் ரீச் ஆகிறதுக்கு அடுத்த நாள் மத்தியானம் ஆயிடுச்சாம். சரியாக இவங்க பாம்பேல அந்த ஸ்டேஷனில் இறங்கும் பொழுது அங்கே இருக்க கிளாக் வந்து 12 மணி அடிக்குதான். அப்போ தான் இவங்களுக்கு வந்து பாபா சொன்னது ஞாபகம் வந்திருக்கு. பாபா வந்து எவ்வளோ தீர்க்க தரிசனத்தோட நாளைக்கு மத்தியானம் நீங்கள் பாம்பே போய் ரீச் ஆகிடுவீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி மத்தியானம் தான் நம்ம வந்து சேர முடிஞ்சுது அப்படின்னு இவங்க தெரிஞ்சிட்ருக்காங்க. பாம்பே போய் கொஞ்ச நாளில் தான் தெரிஞ்சிருக்கு ஸ்ரீ சாய்பாபா மகா சமாதி அடைந்துட்டார் அப்படின்னு. அப்போ தான் வந்து ஏன் பாபா நமக்கு அப்போ கிளம்புறதுக்கு அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுத்தாலும் அவர் வந்து ஏன் கொஞ்சம் தயக்கத்தோட அவர் நம்மளை அனுப்பினார் அப்படிங்கிறதோட காரணத்தை இவங்க இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம ஸ்ரீ சாய்பாபாவை தரிசனம் பண்ணது இதுவே கடைசி முறையாக அமைஞ்சிடுச்சே அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்களுக்கு வருத்தமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு.
இதுக்கப்புறம் அதாவது 14 வருஷத்துக்கு முன்னாடி, 14 வருஷம்னா இவர் வந்து ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கிட்ட 1936ஆம் ஆண்டு இந்த பேட்டியை கொடுத்திருக்கார். அதுலேருந்து 14 வருஷம் முன்னாடி வந்து ஸ்ரீ சாய்பாபா ஒரு நாள் கனவுல தோன்றினாராம். இவர் கனவுல தோன்றி பாபா சொன்னாராம், தம்பி நீ எல்லார்கிட்டையும் நான் தான் உன்னுடைய குருன்னு சொல்லிட்டு இருக்க, நான் உனக்கு குருக்கான பிரசாதத்தை கொடுத்தேனா அப்படின்னு சொல்லி பாபா கேட்டாராம். இங்க பாபா பிரசாதம் அப்படின்னு சொல்றது வந்து இவருக்கு உபதேசம் பண்றதை குறிச்சு பாபா சொல்லியிருக்கார் அப்படிங்கிறாரு. உடனே கனவுலேயே பாபா இவரை வந்து ரெண்டு கையையும் அலம்ப சொல்லியிருக்காரு. கை அலம்பினதுக்கு அப்புறமா இவருக்கு வந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த ஸ்லோகத்தை கனவுலேயே இவரை வந்து திரும்ப சொல்ல சொல்லியிருக்காரு. இவரும் அந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. ரொம்ப சரியா உச்சரிச்சு அந்த ஸ்லோகத்தை இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா தூக்கத்துல இருந்து எழுந்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்லோகத்தோட ஒரு வார்த்தை கூட இவருக்கு ஞாபகமே வரல அப்படிங்கிறாரு. இப்ப இந்த பேட்டி கொடுக்குற இந்த தருணத்துல கூட எனக்கு அந்த ஸ்லோகத்தோட எந்த ஒரு வார்த்தையும் என் மனசுல வந்து நிக்கவே இல்லை, எனக்கு வந்து ஞாபகமே வரல அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, இவர் வந்து ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்காரு இல்லையா, அந்த கம்பெனியோட ரூல்ஸ் படி 55 வயது ஆன உடனே ஒருத்தர் ரிட்டையர் ஆகணும். ஸோ இவருக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே இவருக்கு 55 வயதாயிடுச்சு. அப்போ இவர் நினச்சிக்கிட்டாரு, ஸோ இதோட நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆக வேண்டியதான், கம்பெனிலேருந்து நம்மளை ரிலீவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னை அதற்காக எல்லா விதத்துலையும் தயார்படுத்திட்டு இருந்தாராம். அப்போ வந்து இவருடைய பாஸ், அதாவது இவருடைய கம்பெனியோட டைரக்டர் வந்து இவரோட கனவுல தோன்றி, நீ வந்து இந்த ரிலீவிங் ஆர்டரை பற்றியோ இல்லை ரிட்டையர்மெண்ட் பற்றி எதுவுமே யோசிக்க வேண்டாம் அப்படின்னு இவருக்கு வந்து கனவுல சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும், அதாவது இப்போ வந்து 55 வயசுல இவர் ரிட்டையர்ட் ஆகியிருக்கணும், 2 வருஷம் கழிச்சிருச்சு, அதாவது இப்போ 57 வயசாச்சு. இந்த 57 வயசு வரைக்கும் இது வரைக்குமே இவரோட கம்பெனில இருந்து இவரோட ரிட்டையர்மெண்ட் பத்தி யாருமே இவர்கிட்ட ஒரு பேச்சு கூட பேசவே இல்லை, அதை பத்தின டிஸ்கஷன் எதுவுமே யாருமே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸ்ரீ சாய்பாபாவுக்கு தெரியும் எனக்கு வந்து நிறைய கடமைகள் இன்னும் பூர்த்தி செய்யறதுக்கு இருக்கு. இவருக்கு வந்து பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 4 அல்லது 5 குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும் அப்படின்னா இவரோட வருமானம் இவருக்கு ரொம்ப அவசியங்கிறது பாபாவுக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. பாபாவுக்கு என் குடும்பத்துக்கு என்ன தேவை, எனக்கு என்ன வேணுங்கிறது என்னை விட அவருக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் பார்த்து பார்த்து எனக்கு எல்லாமே செஞ்சிட்ருக்காரு. நான் எதையுமே பாபா கிட்ட போயிட்டு பாபா எனக்கு இது கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டதே கிடையாது. ஏன்னா நான் வந்து போயிட்டு பாபா கிட்ட ஒன்று கேட்டேன்னா நான் கேட்குறது சரியானதா, அது எனக்கு நன்மையை பயக்குமா அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. ஆனால் நான் போயிட்டு பாபா எனக்கு இதை செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு வற்புறுத்தும் பொழுது என்னுடைய வற்புறுத்தல்னால பாபா வந்து அந்த விஷயத்தை எனக்காக செஞ்சு கொடுப்பாரு, என்னுடைய ஆசையை பூர்த்தி பண்ணுவாரு. ஆனா அது எனக்கு நன்மை இல்லாமையே போகலாம். அதனால பாபாவுக்கு தெரியும் எனக்கு எது நன்மைன்னு, அவரே பார்த்து எனக்கு நல்லதை செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது வரைக்கும் பாபா எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு என்னுடைய எல்லா கடமைகளையும் பூர்த்தி செய்யறதுக்கு அவர் தான் உதவி இருக்காரு. அதனால அவர் எப்ப எதை செய்யறாரோ அதை ஏத்துக்கிட்டு நாங்க சந்தோஷமா வாழறோம் அப்படின்னு சாம்பரே அவர்கள் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியில கூறியிருக்கார். அடுத்த பக்தருடைய அனுபவத்தை நாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.